ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடி தாங்க. வெண்டைக்காய் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்க. அப்படியே கரு கருன்னு இருக்குது பாருங்க இந்த செடி. ஏன் கரு கருன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. அதாவது இது வந்து இதுக்கான விட்டமின்ஸ் மினரல்ஸ்க்கான ஊட்டச்சத்துக்கள் நம்ம மாட்டு இதுக்குது இல்லைங்களா, என்னது சாணம், அதெல்லாம் நம்ம போட்டு தாங்க இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ப்ளஸ் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடிக்கணுங்க. மருந்து அடிக்கிறதுனால தான் இது மாதிரி பியூரிட்டியாக அழகாக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. இந்த பக்கமும் வந்து பூசணி செடி போட்டிருக்காங்க. பக்கம் நிழலாக இருக்குது. கிணறு கூட இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. மோட்ரு அந்த பக்கம் ஓடிட்டே இருக்கு பாருங்க. மோட்ரு அந்த பக்கம் ஓடிட்டே இருக்குது. ரொம்ப உள்ளக்குதுங்க கிணறு, ரொம்ப உள்ளக்குதுன்னு நினைக்கிறேன். சரி தெரியல. வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வந்து எனக்கு பாருங்க. ஃப்ரெஷ் வெண்டைக்காய் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இது ஒரு ஒரு கைனி தான் போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. வெண்டைக்காய் வந்து சொல்லவே தேவையில்லை. இது வந்து பெங்களூருக்கு தாங்க ஏற்றுமதி ப ஏற்றுமதி பண்ணுறாங்க. கொஞ்சமாக இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்லேயே போட்டுருவாங்க அந்த வெண்டைக்காய். ப்ளஸ் இது வந்து அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வண்டி வரும். அந்த வண்டியில் வந்து மார்க்கெட்டு வந்துச்சுன்னா இந்த மார்க்கெட் வண்டியில் வந்து ஏற்றிடுவாங்க. அவங்க வந்து பில் போட்டு மாதத்துக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு அமௌண்ட் அனுப்பி விட்ருவாங்க. இந்த மாதிரி தாங்க வெண்டைக்காய் வந்து எங்கள் கிராமத்து பக்கம் கிருஷ்ணகிரி பக்கம் நாங்கள் ஏற்றுமதி பண்ணுறோம். அதிகமாக இருந்தால் நம்ம அப்பா அம்மாவே அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரியும். நான் சின்ன பிள்ளையில நான் ஸ்கூல் படிக்கும்போது அந்த மாதிரி தான் நாங்கள் உடச்சி காலையிலே ஏற்றிட்டு தான் ஸ்கூல் போவோம் வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட்டாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி க்ரீனாக இருக்கணும். அப்போ தான் அது ரேட்டு வந்து அதிகமாக போகும். இந்த ஒயிட் ஒயிட் காயாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் அமௌண்ட் கம்மியாக தான் எடுப்பாங்க. நிறைய எங்கே சேல்ஸ் ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் பெங்களூர் மார்க்கெட் தாங்க போகுது வண்டி. ப்ளஸ் கொஞ்சமாக இருந்தால் நம்ம லோக்கல்லே விற்றுக்கலாம், ப்ளஸ் அறுவடையும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெண்டைக்காய் விவசாயம் உங்களுக்கு பிடிக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் மீண்டும் வரும், உடனுக்குடன் வரும். மீண்டும் சூப்பரான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.